உங்களோட ஹரிதா. இன்னைக்கு நம்ம வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான Herbal drink தாங்க பார்க்க போகிறோம். இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீனேஜ்லேயே வந்து நிறையா பேர்த்துக்கு பிசிஓடி ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்துடுது. அதே மாதிரி இந்த பிசிஓடி ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா ஸோ அதுக்கான சைட் எஃபெக்ட்ஸ்லாம் என்னென்ன வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். ஸோ அன்வான்ட் ஹேர் க்ரோத்தில் இருந்துட்டு நிறைய ப்ராப்ளம்ஸ் நமக்கு வரும், நீர்க்கட்டி பிரச்சனை இந்த மாதிரிலாம் நிறையா வரும். ஸோ இதெல்லாம் ஓகே நமக்கு வருது அப்படின்னா ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளட் ப்ரெஷரு, சுகர், கொலஸ்ட்ரால்ஸ் இந்த மாதிரி பல பிரச்சனைலாம் வர ஆரம்பிச்சிருது. ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மெடிசன்ஸ்லாம் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அவாய்ட் பண்ணலாம். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ட்ரிங்க் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிங்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல்ஸ், இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் வந்து நம்ம போய் ஆயுர்வேதிக் கடையிலையோ ஸோ அந்த கடையிலையோ போய் அலையணுன்ற அவசியம் கிடையாது. எல்லாருமே நம்ம நம்மளோட டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் கிடைக்கிற ஐட்டம்ஸ் வச்சு தான் இந்த ட்ரிங்க் வந்து நான் பண்ணியிருக்கேன். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற கொரோனா டைமில் கண்டிப்பாக இந்த ட்ரிங்க் வந்து குடிக்கலாம். இந்த ட்ரிங்க் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ரொம்ப கசக்கிற மாதிரி கசாயம் மாதிரிலாம் இருக்காது. நல்லா வந்து நம்ம தேன் ஊற்றுறோம். ஸோ தேன் ஊற்றுறனால இனிப்பாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு என்ன குடிக்க கசக்குமா என்ன சொல்லுங்க. ஸோ சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இல்லை மதியானம் ஏதாச்சும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அப்படியே ஒரு டிசினஸாக இருக்கும். அப்போ டக்குன்னு நம்ம என்னன்னா தூங்க செய்வோம். ஸோ தூங்கினதுக்கப்புறமும் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்போது நம்ம டக்குன்னு ஒரு காஃபியோ டீயோ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த ஒரு Herbal drink குடிக்கலாம். ஸோ கண்டிப்பாக கம்பல்சரி எல்லாரும் நைட் இந்த Herbal drink வந்து குடிங்க. இதனால நிறைய வந்து பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. இல்லை என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது, என்னென்ன பொருள்லாம் நம்ம ஆட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிங்க் தாங்க. அதை நீங்கள் டக்குன்னு வீட்டில் பண்ணி நம்ம ஒரு மாதத்துக்கு தேவையானதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இப்போ இதில் என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். So furthermore no delay, let's go to the video. ரெடியா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஏழு ஐட்டம் தாங்க நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். இந்த ஏழு ஐட்டமே நமக்கு எல்லா கடையிலையும் கிடைக்கக்கூடிய ஐட்டம் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பெப்பர், மிளகு. இந்த மிளகு வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலுக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த மிளகு வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி டைஜஷன் ப்ராப்ளம்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இது வந்து சேர்த்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசான, அதாவது ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ் கிட்ட வந்தவங்களுக்குலாம் வந்து மூட்டு வலிலாம் வரும், அந்த ஜாயிண்ட் பெயின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து மிளகு ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு கேன்சருக்கு ஃபைட் பண்ணக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு மருத்துவத்துவம் வாய்ந்தது இந்த மிளகு. ஓகேங்களா? ஸோ அதனால மிளகு நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டை. ஸோ அந்த பட்டை வந்து மெயினாக ஹார்ட் டிசீஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. வெயிட் லாஸ்க்கும் அது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ பட்டை ஒரு ஐம்பது எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கருஞ்சீரகம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கருஞ்சீரகமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா இடத்துலையும் இப்போ கிடைக்குது.
ஸோ இது எதுக்கு மெயினாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆன்டி ஏஜிங் ப்ராப்ளம். ஸோ கொஞ்ச நாளுக்கு அப்புறமே, அதாவது ஒரு தேர்ட்டி ப்ளஸ்க்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணுக்கு இங்கெல்லாம் வந்து சுருக்கம் வரும். ஸோ அந்த சுருக்கம் அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி கருச்சீரகம் எடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்ம போன்ஸுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ போன்ஸு, ஸ்கின்னு இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருச்சீரகம் ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஜ்வைன் பொடி, ஓமப்பொடி. ஸோ அந்த ஓமப்பொடி வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நமக்கு இந்த கிட்னி ஸ்டோன்ஸ்க்குலாம் ரொம்ப நல்லது. ஏதாச்சும் கோல்டோ காஃபோ இருந்துச்சு அப்படின்னா இதை ஒரு ட்ரிங்க் நீங்கள் பசங்களுக்கு போட்டு கொடுத்தீங்கன்னா எல்லாம் சரியாயிரும். அதே மாதிரி சில நேரம் வந்து நமக்கு நிறையா ஹெவியாக சாப்பிட்ருக்கோம், நான்வெஜ் சாப்பிட்ருக்கோம் அப்படின்னா டைஜஷன் ஆகாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓமப்பொடி வந்து ரொம்ப நல்லது. ஸோ இதோட வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த கொரியாண்டர் சீட்ஸும் சேர்த்துருக்கேன். ஸோ இந்த கொரியாண்டர் சீட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயினாக வந்து லேடிஸ்க்கு இருக்கிற மென்சுரல் ப்ராப்ளம், ஸோ அதுக்கெலாம் வந்து இந்த சீட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுவும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த சீரகம், சோம்பு இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது எல்லாத்துலேயுமே நல்ல நிறைய வந்து மருத்துவத்துவம் வந்து வாய்ந்திருக்கு. ஸோ இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஸ்மெல்லே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் சீரகம் சேர்த்துருக்கேன். ஸோ சீரகம்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேர்லேயே தெரியும், நம்மளோட உடலை வந்து சீராக வச்சுக்கிறதுக்கு தான் இந்த சீரகம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு குட்டி கதை சொல்கிறாங்க. என்னன்னா அந்த கிரேக்க நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வரி செலுத்துவாங்களாம். ஸோ வரி செலுத்த பணம் இல்லை அப்படின்னா இதை வந்து அதுக்கு பதிலாக வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி நான் ஒரு சின்னது படித்தேன். ஸோ அதனால் அந்த அளவுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பொருள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்குலாம், சின்ன குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயிறு வந்து உப்பி இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சீரகமும் இந்த ஏல அந்த ஏலக்காய், ஸோ இது ரெண்டையும் பவுடர் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா அந்த வயிறு உப்பி இருக்கிறதெல்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சோம்பு. இந்த சோம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இன்பேலன்ஸ் ப்ராப்ளம்க்குலாம் வந்து ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம பிளட்டை வந்து ரொம்ப சுத்தம் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி நம்ம உடம்புல வந்து பார்த்தீங்கன்னா அன்வான்டாக இருக்கிற அந்த ஆயில், இந்த மற்ற விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்டோம் அப்படின்னா எல்லாமே வந்து போயிடும். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ இது நம்ம வந்து இதில் வந்து ஹெர்பல் பொடிக்கு நம்ம ஹெர்பல் ட்ரிங்க்குக்கு வந்து தயார் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதெல்லாம் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். பொடி பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொடியை வந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்பூன் டெய்லி நைட்டு வந்து சுடுதண்ணியில் வந்து கொதிக்க வச்சுருங்க. அதோட வந்து பார்த்தீங்கன்னா இஞ்சி இஞ்சியை நல்லா தட்டி அதில் போட்டுருங்க. ஸோ அந்த ட்ரிங்க் ரெடி ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு லெமனும் அதுக்கப்புறம் தேன். ஓகேங்களா? ஸோ தேனையும் கலந்து குடிச்சிங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பித்தம், மயக்கத்தன்மை இந்த மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது இந்த ட்ரிங்கை குடிங்க. ஸோ அந்த ட்ரிங்க் எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், கருஞ்சீரகம் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது கேன்சருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஓகே, இந்த ட்ரிங்க் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேனில் எண்ணெய் எதுவுமே வேண்டாம், நல்லா வந்து காயட்டும். ஸோ காஞ்சதுக்கு இது வந்து ரொம்ப ஸ்டோர் பண்ண வேண்டாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு தேவையானது நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னாலே போதும். ஸ்மெல் வர வரைக்கும் லைட்டாக நம்ம வறுத்துடலாம். எல்லாமே மொத்தமாக போட்டு வறுத்தீங்க அப்படின்னா ஒன்று ச சரியா இதாக இருந்திருக்கும், இன்னொன்று சரியாக வந்து பார்த்தீங்கன்னா வதங்கியிருக்காது. அதனால கொஞ்சம் தனித்தனியாகவே போடுங்க. சில ஐட்டம்னா நம்ம மொத்தமாக போட்டுடலாம். இந்த சீரகம், சோம்பு, மிளகு அந்த மாதிரி ஐட்டம்னா நம்ம தனியாக போட்டுடலாம். இது கொஞ்சம் டைமும் ஆகும் இந்த பட்டை. அதுக்கப்புறம் மல்லியை போட்டு வதக்கிக்கலாம். நல்லா உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்துருச்சு அப்படின்னாலே போதும். நல்லா ஸ்மெல் வர வரைக்கும் பண்ணுங்க, ரொம்ப கருக விட்டுற வேண்டாம். ஸோ இது வந்து நான் ஒரு மாதம்னு சொன்னேன். இல்லை எனக்கு டைம் இருக்குது, நான் வீட்டில் இருக்கோம், டைம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு வாரத்தை கூட நீங்கள் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடிக்கடி பண்ண முடியாதவங்க ஒரு மாதத்துக்கு வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் அப்போது ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அதோட அந்த மெடிசினல் வேல்யூ வந்து இன்னும் கொஞ்ச நாள் அதிகமாக இருக்கும். ஸோ அதே மாதிரி இதை நம்ம இந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு எங்கே ஒரே மாதத்தில் வெயிட் குறையல அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே நம்ம ஜென்ரலாக இங்கிலீஷ் மெடிசன் எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்யூர் ஆகணும் அப்படின்னா மூணு மாதம் ஆறு மாதம் ஆகுது. ஸோ அப்போ தமிழ் மெடிசன் அப்படின்போது இன்னும் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். என்னென்னா சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாமல் நமக்கு நல்ல ஒரு கம்ப்ளீட்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ரெண்டு மட்டும் நான் தனியாக பண்ணிட்டேன். ஸோ மற்றதெல்லாம் மொத்தமாக போட்டுடலாம். இது குழந்தைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேனும் லெமனும் நல்லா நீங்கள் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க கூட குடிப்பாங்கங்க, ரொம்ப லைக் பண்ணி. ஸோ குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக டெய்லி கொடுங்க. ஸோ நீங்கள் குழந்தைங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஏழு வயசுக்கு மேலே குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் வந்து டெய்லி நைட் இதை கொடுக்கலாம். இஞ்சி மட்டும் வேணா அவங்களுக்கு காரமாக இருக்கும் அப்படின்னா இஞ்சி மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு அவங்களுக்கு பண்ணி கொடுங்க, கொஞ்சம் தேன் நிறையா கலந்துட்டு. ஆச்சு. ஸோ கொஞ்சம் நேரம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். ஸோ இது மிக்சியே போதுங்க, நல்லா அரைப்பட்டுரும்.
டீ அரைச்சாச்சு. ஸோ பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்டர்லேயே இருந்தால் போதும். ரொம்ப நீங்கள் நைஸாக ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம். இப்போ அந்த டீ நம்ம வந்து ஹெர்பல் டீ வந்து மேக் பண்ணிடுவோம். ஸோ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நாங்கள் ரெண்டு பேர் இந்த டீ குடிக்க போகிறோம். அதனால் இவ்வளோ போட்டால் போதும். ஸோ அதுலேயே நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு இஞ்சி தட்டி போட்டுடலாம். என்னடா, ஒரு துண்டு இஞ்சியை நல்லா வந்து இந்த மாதிரி தட்டிடுங்க.
மம்மி, நானே பாத்துட்டேன்.
தட்டினதுக்கப்புறம் அதையும் சேர்த்து மொத்தமாக கொதிக்க வச்சிடலாம்.
மம்மி, சாக்லேட் போட.
இங்கே ஊட்டுவா?
ம். இன்னும் முடிக்கல. Incomplete, incomplete, incomplete.
Shuttle விளையாடலாமா?
ம்.
இப்போ ரெண்டு கிளாஸ் நான் அதில் வடிகட்டி போட்டுட்டேன். அதோட கொஞ்சோண்டு லெமன் புழிஞ்சுக்கோங்க.
ஓகே, போட்டுக்கிறோம் எனக்கு.
உங்களுக்கு நீங்கள் தேன் இல்லாமல் குடிப்பீங்க அப்படின்னா தேன் வேண்டாம். தேன் சேர்த்துக்கணும் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க தேன்.
ம்.
அதோட தேன் சேர்த்துக்கோங்க.
கீழே போலாமா?
ம். சரி போலாம். ஏன்டி அந்த தட்டு தட்டுறாரு பாவம்.
தேன் சுத்தமாக வேண்டாமா? கை கால நடுங்குது. ஸோ டீ ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை பண்ணி டேஸ்ட் பாருங்க. ஸோ நான் டேஸ்ட் பார்த்துட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது ஒரு காரமாக இல்லை, நம்ம லெமன் அந்த ஹனிலாம் சேர்த்துருக்கனால காரன்றதே இல்லை. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டீச்சர்ஸ் கதையில இனிமே பார்க்க.